இந்த மூன்று பாவங்கள் செய்யக்கூடிய மனிதர்களோடு, இந்த மூன்று பாவங்களை செய்யக்கூடிய நபர்களோடு அல்லாஹ் நாளை மறுமையில் பேச மாட்டான். அல்லாஹ் நாளை மறுமையில் அவர்களை பார்க்க மாட்டான். அல்லாஹ் நாளை மறுமையில் இவர்களுக்கு இழிவு தரக்கூடிய வேதனைகளை கொடுப்பான். எனவே இந்த மூன்று பாவங்கள் குறித்து நாம் காண இருக்கின்றோம். இந்த மூன்று நபர்கள் குறித்து நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருமுறை கூறினார்கள், ஸலாசத்துன் லா யுகல்லிமுஹுமுல்லாஹு யௌமல் கியாமா. கியாமத்துடைய நாளில் அல்லாஹ் இந்த மூன்று நபர்களோடு பேச மாட்டான். வலா யன்துரு இலைஹிம், இவ இந்த மூன்று நபர்களையும் அல்லாஹ் ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான். வலா யுஸக்கீஹிம், அல்லாஹ் அந்த மூன்று பேரையும் தூய்மைப்படுத்தவும் மாட்டான். வலஹும் அதாபுன் அலீம், இந்த மூன்று நபர்களுக்கும் அல்லாஹ் மிக இழிவான கேவலமான தண்டனைகளை கொடுப்பான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாச மிரார் மூன்று விடுத்தம் கூறினார்கள். மூன்று விடுத்தம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மூன்று நபர்களையும் அல்லாஹ் நாளை மறுமையில் பேச மாட்டான், அல்லாஹ் நாளை மறுமையில் இவர்களை சுத்தப்படுத்த மாட்டான், அல்லாஹ் நாளை மறுமையில் இவர்களுக்கு இழிவு தரக்கூடிய வேதனைகளை கொடுப்பான் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் மீண்டும் மூன்று முறை கூறிய போது அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், ஹாபு வஹசிரு மன்ஹும் யா ரசூலல்லாஹ். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, அந்த நாசமான அந்த இழிவை பெற்ற அந்த நஷ்டத்தை பெற்ற அந்த மூவர் யார் யா ரசூலல்லாஹ் என்பதாக அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டபோது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல் முஸ்பில். யாரே? அல் முஸ்பில், தன்னுடைய ஆடையை கரண்டைக்கு கீழ் உடுத்தக்கூடியவர். ஒவ்வொரு ஆண்மகனும் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் லா யன்துருல்லாஹ யௌமல் கியாமத்தி இலாமன் ஜர்ர இஸாரஹு பத்ரா, யாருடைய ஆடை கரண்டைக்கு கீழ் இருக்கின்றதோ இவரை அல்லாஹ் நாளை மறுமையில் ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான் என்பதாக மற்றொரு நபிமொழியிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் அல்லவா? இன்று நாம் பார்க்கின்றோம், அதிகமானவர்களின் ஆடைகள் கரண்டைக்கு கீழேயே இருக்கின்றது, வீதிகளை கூட்டிச் செல்லுகின்றது, வீடுகளை கூட்டிச் செல்லுகின்றது. சுபஹானல்லாஹ், அல்லாஹுவை பற்றிய அச்சம் எல்லளவு கூட கிடையாது. அல்லாஹ் நாளை மறுமையில் என்னோடு பேச மாட்டானே, நான் எவ்வாறு சொர்க்கம் நுழைய முடியும் என்ற அச்சம் கடுகளவு கூட கிடையாது. அல்லாஹ்வுடைய அச்சம் இருந்திருந்தால் எமது ஆடைகள் கரண்டைக்கு கீழ் வந்திருக்காது. ஏன் தெரியுமா?
அல்லாஹ் நாளை மறுமையில் எம்மோடு பேச மாட்டானே, அல்லாஹ் நம்மை நாளை மறுமையில் சுத்தப்படுத்த மாட்டானே, அல்லாஹ் நாளை மறுமையில் எமக்கு இழிவான தண்டனைகளை அதிகம் தந்து விடுவானே என்ற ஒரு அச்சத்தின் காரணமாக ஒவ்வொரு முஸ்லிமுடைய ஒவ்வொரு முஃமினுடைய ஆடையும் கரண்டைக்கு கீழ் நிச்சயமாக வந்திருக்காது. சகோதரர்களே, இன்று நாம் பார்க்கிறோமா இல்லையா? இளைஞர் சமூகங்களை, இளைய சமூகங்களை பார்க்கின்றோமா இல்லையா? கரண்டைக்கு கீழ் பல்வேறு ஆண்கள் சுபஹானல்லாஹ் ஆடைகளை அணிந்து வருகின்றார்கள். பெற்றோர்கள் அதை தண்டிப்பது கிடையாது. ஏமாப்பா கரண்டைக்கு கீழ் உன்னுடைய ஆடைகளை உடுத்தி செல்லுகின்றாய் என்பதாக கூட கேட்பது கிடையாது. ஒரு சாதாரணமான ஒரு விடயமாக எமது சமூகத்தில் அது மாறிவிட்டது. சாதாரண விடயம் கிடையாது சகோதரர்களே. நாளை மறுமையில் அல்லாஹ் எம்மை பார்க்காவிட்டால், எம்மை சுத்தப்படுத்தாவிட்டால் நாம் எவ்வாறு சொர்க்கம் நுழைய முடியும்? கண்ணியமான இஸ்லாமிய உறவுகளே, சற்று சிந்தனை செய்ய நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். இரண்டாவது நபராக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் மன்னான், கொடுத்து விட்டு சொல்லி காட்டக்கூடியவன். ஒருவனுக்கு உதவி செய்துவிட்டு ஒரு பிரச்சனை என்று வந்துவிட்டால், நான் உனக்கு அவ்வாறு செய்தேனே, நான் உனக்கு இவ்வாறு செய்தேனே, நீ என்னை மறந்து விட்டாயா, நீ என்னை நன்றி கெட்டவனா, இப்படி என்று பல்வேறு விதங்களில் கொடுத்த விடயங்களை சொல்லி காட்டக்கூடியவர்கள். இதை இன்று நாம் காண முடியும் நமது குடும்பங்களில். கணவன் மனைவிக்கு சொல்லி காட்டுவது, மனைவி கணவனுக்கு சொல்லி காட்டுவது, பெற்றோர் பிள்ளைகளுக்கு சொல்லி காட்டுவது, பிள்ளைகள் பெற்றோருக்கு சொல்லி காட்டுவது, ஆசிரியர் மாணவர்களுக்கு சொல்லி காட்டுவது, மாணவர்கள் ஆசிரியர்களுக்கு சொல்லி காட்டுவது. நாம் ஒரு விடயத்தை செய்தால் அது அல்லாஹ்வுக்காக வேண்டி மட்டுமே இருக்க வேண்டும். நான் உனக்கு அவ்வாறு செய்தேன், நான் உனக்கு இவ்வாறு செய்தேன், நீ எனக்கு நன்றி கெட்டு நடந்து விட்டாய், நீ செய்தது சரியா, நீ செய்தது பிழையா என்பதாக சுற்றி காட்டி சொல்லி காட்டி கொடுத்தவற்றை சொல்லி அவருடைய மனதை புண்படுத்தி அவருடைய உள்ளங்களை நோகடித்து நாம் ஒரு தர்மம் செய்ய வேண்டுமா சகோதரர்களே? சற்று சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். இப்படி கொடுத்து விட்டு சொல்லி காட்டக்கூடிய பண்புடையவர்களோடு அல்லாஹ் நாளை மறுமையில் பேச மாட்டான். அவர்களை நாளை மறுமையில் அல்லாஹ் சுத்தப்படுத்த மாட்டான். நாளை மறுமையில் அல்லாஹ் இவர்களுக்கு இழிவு தரக்கூடிய மிக மோசமான தண்டனைகளை ரப்புல் ஆலமீன் கொடுக்க காத்து கொண்டிருக்கின்றான். அடுத்த மூன்றாவது நபர் யார் தெரியுமா? வல் முன்ஃபிக். யார் தெரியுமா? வியாபாரத்தில் பொய்ச்சத்தியம் செய்தவர். பொய்ச்சத்தியம் செய்து பொருட்களை வித்தவர், பொய்ச்சத்தியம் செய்து பொருட்களை விற்பனை செய்தவர். இன்று பார்க்கின்றோமா இல்லையா? சுபஹானல்லாஹ். நிறைய சகோதரர்கள் நிறைய கடைகளில் பதுக்கி வைத்து விட்டு பொருட்கள் இல்லை என்று கூறுபவர்கள். நிறைய சகோதரர்கள் பழைய விலையில் வந்தவற்றை புதிய விலைக்கு அல்லாஹ் மீது ஆணையாக என்று சத்தியமிட்டு விற்கக்கூடியவர்கள்.
சுபஹானல்லாஹ். இவ்வாறான பாவங்களை இன்று சர்வசாதாரணமாக நாம் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் வாங்கக்கூடியவன் மனநொந்து வாங்கி கொண்டு செல்கின்றான். அவனுக்கு தெளிவாக விளங்குகின்றது, இவன் ஏமாத்தி விற்கின்றான் என்பதாக, இவன் ஏமாத்தி விற்பனை செய்கின்றான் என்பது அவனுக்கு தெளிவாக விளங்குகின்றது. இருந்த போதிலும் இவன் அல்லாஹ் மீது ஆணையிட்டு கூறுகின்றான் என்ற ரப்புல் ஆலமீன் மீது உள்ள அந்த நம்பிக்கை காரணமாக ஒருவேளை இருக்கலாம் என்ற ஒரு சந்தேகத்தில் அதை வாங்கி கொண்டு செல்கின்றான். அந்த பொருளை கொள்வனவு செய்து செல்லுகின்றான். எனவே கண்ணியமான இஸ்லாமிய உறவுகளே, இந்த மூன்று பாவங்களிலிருந்து எம்மையும் எமது குடும்பத்தாரையும் நாம் நிச்சயமாக பாதுகாக்க வேண்டும். முதல் பாவம் என்ன? கரண்டைக்கு கீழ் ஆடைகளை அணிவது. இரண்டாவது பாவம் என்ன? கொடுத்தவற்றை சொல்லி காட்டுவது. மூன்றாவது பாவம் என்ன? பொய்ச்சத்தியம் செய்து வியாபாரம் செய்வது, பொருட்களை விற்பனை செய்வது. இந்த மூன்றும் மிக மோசமான பாவம் சகோதரர்களே, மிக கேவலமான பாவம் சகோதரர்களே. அல்லாஹ்வினுடைய பேச்சு, அல்லாஹ் நம்மோடு பேச வேண்டும் என்ற அந்த எதிர்பார்ப்பை இல்லாமலாக்கக்கூடிய பாவம் சகோதரர்களே. அல்லாஹ் எமது பாவங்களை சுத்தப்படுத்தி எமது பாவங்களை அழித்து உயர்வான சொர்க்கத்தை தர வேண்டும் என்ற அந்த எதிர்பார்ப்பை சுக்குநூறாக உடைக்கக்கூடிய மூன்று பாவங்கள் சகோதரர்களே. இந்த மூன்றும் அல்லாஹ் நாளை மறுமையில் இழிவான கேவலமான தண்டனைகளை தருவதற்கு இந்த மூன்று பாவங்களும் போதுமானதாக இருக்கின்றது இஸ்லாமிய சொந்தங்களே, இஸ்லாமிய உறவுகளே. எனவே நாம் இந்த மூன்று பாவங்களிலிருந்து எம்மையும் எமது குடும்பத்தாரையும் நிச்சயமாக பாதுகாக்க வேண்டும், நிச்சயமாக பாதுகாத்தேயாக வேண்டும். ஏனென்றால் எமது இலக்கு முழுக்க முழுக்க உன்னதமான அந்த நிரந்தரமான அந்த சொர்க்கத்தை அடைவது சகோதரர்களே. அந்த சொர்க்கத்தை அடையாமல் உயர்வான உயர்வான உன்னதமான ரப்புல் ஆலமீனோடு நாம் பேசாமல் நாளை மறுமையில் இழிவான நரகத்தில் நுழைந்தோமாக இருந்தால் எம்மை விட ஒரு கேவலமானவர்கள், எம்மை விட ஒரு நஷ்டவாளிகள் யார் இருக்க முடியும்? சகோதர சகோதரிகளே, சற்று சிந்தனை செய்ய நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம் அன்புக்குரிய இஸ்லாமிய உறவுகளே.